குழந்தைகளுக்கு மகிழ்ச்சியுடன் மற்றும் விளையாட்டுத்தனமாக ஊசி போடும் பிரபல மருத்துவர் இம்ரான் பட்டேல் பிரம்மகுமாரிகள் தலைமையகம் சாந்திவனில் நடைபெற்ற குழந்தைகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றினார். இந்த நிகழ்வானது ராஜயோகி குழந்தைகள் கோடைக்கால முகாமின் தொடக்க நிகழ்வாகும். அங்கு மருத்துவர் இம்ரான் குழந்தைகளுடன் மிகவும் வேடிக்கையாக இருந்தார். மேலும் அவர்களுடன் தனது இதயபூர்வமாக பேசினார். அவர் குழந்தைகளுக்கு புன்னகையுடனும் நேர்மறை சிந்தனையுடனும் மற்றும் பயமின்றி வாழ்வதற்கான செய்தியை வழங்கினார். குழந்தைகளும் இந்த தனித்துவமான மருத்துவரை முழு உற்சாகத்துடன் வரவேற்றனர். உண்மையில் மருத்துவர் ஒரு குழந்தையாக மாறும்போது சிகிச்சை அல்ல, ஆனால் அது ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்கும். மருத்துவர் உரையாற்றும் போது அவர் கூறினார், இன்றைய தலைப்பு சூப்பர் ஹீரோக்களுக்கான ஆரோக்கியமான பழக்கங்கள். உங்கள் அனைவரையும் போல ஆரோக்கியமான பழக்கம் என்றால் என்ன? உங்கள் உடல் மற்றும் மன வலியை ஏற்படுத்தாத மற்றும் தீங்கு விளைவிக்காத அந்த பழக்கம்தான். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்காத இத்தகைய பழக்கங்கள் ஆரோக்கியமான பழக்கங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எனவே உடல் ரீதியாக நல்ல உணவை உண்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நேர்மையாக சொல்லுங்கள். தினமும் வெளியே பொட்டலம் செய்யப்பட்ட உணவை யாரெல்லாம் உண்கிறீர்கள்? தயவு செய்து உண்மையை சொல்லுங்கள். சரி, நாங்கள் வாரத்திற்கு ஒரு முறை உண்கிறோம். வாரத்திற்கு ஒரு முறை வெளியே யார் உண்கிறீர்கள்? பிஸ்ஸா, பர்கர் போன்றவை. சரி சரி, நீங்க வாரத்திற்கு ஒரு முறை சாப்பிடுவீங்க, சரியா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். மிக நல்லது. சின்ன பையா, அப்போ நீ திங்கள் முதல் சனிக்கிழமை வரை வீட்டில் சமைத்த உணவை சாப்பிடு. நீ தினமும் சாப்பிடு. குழந்தைகளே, ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். சரியா மகனே? தினமும் ஜங்க் ஃபுட் சாப்பிடுவது உடல் ரீதியான பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் ஜங்க் ஃபுட்டின் கலவை அல்லது தரம் உங்கள் உடலுக்கு நல்லதல்ல. அதில் சுத்திகரிக்கப்பட்ட சர்க்கரைகள் உள்ளன, செயற்கையாக சேர்க்கப்பட்ட பல சுவைகள் உள்ளன. இதன் காரணமாக நீங்கள் நோய்வாய்ப்படலாம். எதிர்காலத்தில் நாம் புத்திசாலிகளாக மாற வேண்டும். நாம் ஏதாவது சாதிக்க வேண்டும். இனிமேலும் அப்படி சாப்பிட்டால் அது உங்களுக்கு தேவைப்படும் போது, நீங்கள் போர்டு தேர்வுகளுக்கு செல்லும் போது அல்லது நீங்கள் கல்லூரிகளுக்கு செல்லும் போது உங்கள் மூளை அவ்வளவாக வேலை செய்யாது. அதனால் உன் அம்மா உனக்கு என்ன ஊட்டினாலும் சரி, உன் அப்பா உனக்கு என்ன ஊட்டினாலும் சரி, நீ அதை சாப்பிட வேண்டும். ஆனால் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை சாப்பிட நான் உனக்கு அனுமதி அளிக்க முடியும், சரியா? மிக நன்று. ஏனென்றால் நாங்கள் சாப்பிட விரும்புவதில்லை. யாரும் எங்களை நம்ப போவதில்லை, சரிதானே? அதனால நீங்க எல்லாரும் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும். சார், நாங்க மாசத்துக்கு ஒரு தடவை தான் வெளியில் சாப்பிடுவோம். அதனால எங்களுக்கு அனுமதி கொடுங்க.